அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு யாருக்கு என்று சொன்னால் ஆளுநர் ரவி அவர்களுக்குத்தான். 2026 பிறந்து விட்டது. இன்னும் கூடியவர்களை சட்டமன்ற தேர்தல். இன்றைக்கு முதன் முதலாக அதாவது சட்டமன்றம் நடைபெற்றது காலையிலே. ஆளுநர் உரை இருக்க வேண்டும். முதன் முதலாக சட்டமன்றம் நடைபெறுகின்ற போது ஆளுநர் உரை இருக்க வேண்டும். சபாநாயகருடைய இருக்கையில் இவர் அமர்ந்து அதுக்கு பக்கத்திலே நம்முடைய சபாநாயகர் பக்கத்திலே அமர்ந்திருப்பார். உடனே ஆளுநர் அவர்கள் உரையை நிகழ்த்தலாம் என்று சபாநாயகர் சொன்ன உடனே இவர் என்ன செய்தார் தெரியுமா? நான் சபாநாயகர் மீது அதிருப்தியாக இருக்கிறேன் என்று சொல்கிறார். ஆளுநர் ரவி அவர்களே, உங்களுக்கு நியாயமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? முதலில் தேசிய கீதம் இல்லையா? ஆளுநர் ரவி அவர்களே, முதன் முதலாக தமிழ்தாய் வாழ்த்து, அதன் பிறகு நீங்கள் பேசி முடித்த பிறகுதானே தேசிய கீதம். இத கூட உங்களுக்கு தெரியலையே. போனார்னா பல சாதனை, அதாவது அந்த ஆளுநர் உரையிலே சாதனை, நம்மளுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் ஆட்சியிலே எவ்வளோ சாதனை சொல்லிட்டே போகலாம். இன்னைக்கு மக்கள் சந்தோஷமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கிறார்கள். ஆனா அந்த ஆளுநர் உரையில் இப்படி வந்து இந்த ஆட்சி வந்து இந்த சாதனையில வந்து நம்ம ஏன் சொல்லணும் அப்படின்றதுக்காக இனிமே என்ன செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியும் ஆளுநர் உரையில் இருக்க வேண்டும். ஆனா இதையெல்லாம் நாம் ஏன் சொல்ல வேண்டும் அப்படின்றதுக்காக கவர்னர் மாளிகைக்கு ஆளுநர் விரைந்தார் என்று தலைப்பு செய்து இருக்கிறது என்று சொன்னால், இதற்கெல்லாம் நான் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் பயப்பட மாட்டார். எங்களுடைய முதலமைச்சரை மாதிரி ஒரு எதிர்கட்சியை கூட வந்து ஒரு மதிக்கக்கூடியவர். ஏன் ஆளுநர் ரவி அவர்களை மீண்டும் வந்தா கூட ஒரு அன்போடு வரவேற்கக்கூடியவர் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணான் என்கிற ஸ்டாலின். நான் கேட்கிறேன், நாங்க கொடுக்கிற வரி பணத்துல நீங்க டீசல் போட்டுட்டு அந்த கார் இருக்குல்ல, அது வந்து தமிழ்நாடு கொடுக்கிற வந்து நாங்க மக்களுடைய வரி பணம், உங்களுக்கு அத்தை சோட்டு பெரிய பங்களா, எவ்வளோ பெரிய பங்களா. நீங்க வந்து ஒரு எப்ப பார்த்தாலும் சட்டமன்றத்திற்கு வந்து ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிட்டு நீங்க வெளியே போறீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு வந்து பதவி, உங்களுக்கு எதுக்கு சம்பளம்? நீங்க வந்து நான் வாசிக்கலன்னு சொல்றீங்கல்ல, என் சம்பளம் வேணாம், பங்களா வேணாம் அப்படின்னு சொல்லாம்ல. எவ்வளவு ஒரு சங்கடமா இருக்கு. எடப்பாடி பழனிசாமி மாதிரி கும்பிடுற சாமி அப்படின்னு நினைக்கிறீங்களா ஆளுநர் ரவி அவர்களே?
என்ன ஒரு நியாயம்? எப்ப பார்த்தாலும் நீங்க சட்டமன்றத்துல வந்து வெளியேறீங்கன்னா நீங்க அதாவது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே வந்து அவமதிக்கிறீங்க. இதுதான் முக்கியம். இது நீங்க வந்து கரெக்டா வந்து நீங்க வந்து மக்கள் கண்டிப்பா வந்து இதை வந்து விட மாட்டாங்க இல்லையா? ஒரு மரபு இருக்கிறது இல்லையா? எவ்வளோ ஒரு இந்த இந்தியாவிலே தமிழ்நாட்டிலே ஒரு எதிர்கட்சிகளையும் அதாவது மற்றவர்களையும் மதிக்கக்கூடியவர் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர். நீங்க வந்து இவ்வளவு வந்து சங்கடப்படுத்துறதுன்னா அதுக்கெல்லாம் நாங்க பயப்பட மாட்டோம். ஆளுநர் ரவி அவர்களே, நீங்க சம்பளம் வாங்குறீங்க, உங்களுக்கு அவ்வளவு பெரிய பங்களா இல்லையா? என்னதான் சொல்றதுனே தெரியல. அதற்கு நாங்கள் கண்டிப்பாக ஒருபோதும் பயப்பட மாட்டோம். இதுலயும் வந்து வெற்றி வந்து காணுவார் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி என்கிற ஸ்டாலின். நன்றி, வணக்கம்.